கல்லூரி விடுதி மாணவர்களுக்கு செயற்கை நுண்ணறிவு பயிற்சி அமைச்சர் தகவல் தெரிவித்துள்ளார். கல்லூரி விடுதிகளில் தங்கியுள்ள மாணவ மாணவிகளுக்கு செயற்கை நுண்ணறிவு அதாவது ஏஐ மற்றும் தற்காப்பு கலை பயிற்சிகள் தரப்படும் என அமைச்சர் சிவ வி மெய்யநாதன் தெரிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை மானிய கோரிக்கை மீதான கேள்விகளுக்கு அமைச்சர் சிவ வி மெய்யநாதன் பதிலளித்து இருபது அறிவிப்புகளை வெளியிட்டார். அப்போது அந்த துறையின் கீழ் இயங்கும் விடுதிகளில் சேர்க்கை குறைவாக உள்ள பன்னெண்டு பள்ளிகளின் விடுதிகளில் நாலு புள்ளி ஒன்று ஐந்து கோடியில் கல்லூரி விடுதிகளாக தரம் உயர்த்தப்படும். வாடகை கட்டடங்களில் இயங்கும் ஏழு கல்லூரி மாணவியர் விடுதிகளுக்கு நாற்பத்தேழு புள்ளி எட்டு நாலு கோடியில் சொந்த கட்டடங்கள் கட்டித்தரப்படும் என்றும், மேலும் மூணு கோடி மதிப்பில் ஐந்து புதிய கல்லூரி மாணவியர் விடுதிகள் தொடங்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். அதேபோல அனைத்து விடுதிகளுக்கும் சிறப்பு பழுதுபார்ப்பு மற்றும் பராமரிப்பு பணிகளுக்கு முப்பது கோடியில் மேற்கொள்ளப்படும். கல்லூரி மாணவர்களின் விடுதியில் எண்ணிக்கையானது ஒன்று புள்ளி நாலு ஆறு கோடியில் உயர்த்தப்படும். இதன் மூலம் எட்நூற்றி எண்பத்தஞ்சு மாணவிகள் பயனடைவார்கள். விடுதி மாணவர்களுக்கு இருபத்தைந்து இருபத்தாறு கல்வியாண்டு முதல் பதினாறு புள்ளி ரெண்டு நாலு கோடியில் வரவேற்பு தொகுப்பு வழங்கப்படும். மேலும் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட பதினைந்து தனியார் விடுதிகளிலும் பயிலும் மாணவர்களுக்கு மாதாந்திர உணவு மானியத் தொகை ஆயிரத்தி நானூறாக உயர்த்தி வழங்கப்படும் என்று கூறியுள்ளார். இது தவிர கல்லூரி விடுதிகளில் மூணாம் ஆண்டு பயிலும் மாணவர்களுக்கு செயற்கை நுண்ணறிவு குறித்த அடிப்படை பயிற்சியும், விடுதி மாணவிகளுக்கு ரெண்டு புள்ளி மூணு ஒரு கோடியில் தற்காப்பு கலை பயிற்சியும் அளிக்கப்படும். கல்வி உதவித்தொகை திட்டம் மற்றும் விடுதி மேலாண்மை தகவல் அமைப்பை செயல்படுத்த திட்ட கண்காணிப்பு பிரிவு அமைக்கப்படும் என்பன உள்ளிட்ட அறிவிப்புகளை இதில் இடம்பெற்றுள்ளன. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.